அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை 8ஆம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஹேண்ட்ஷேக் தமிழில் கை கொடுத்தல். கை கொடுத்தல். 2. மேலிருந்து கீழ். பெண்களின் ஒரு வகை சிகை அலங்காரம். சேவலின் தலையிலும் உண்டு. கொண்டை. கோ இண்டை கொண்டை. 7. இடமிருந்து வலம். தம்பி டேஸ் படைக்கு அஞ்சான். தம்பி உடையான். உடையான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். 7. மேலிருந்து கீழ். டேஸ் எல்லாமே வேண்டும். உருவு கண்டு எல்லாமே வேண்டும். உருவு உ ரு உ கைண்டு உருவு கண்டு எல்லாமே வேண்டும். 12. இடமிருந்து வலம். பசுவின் சிசு. கன்றுக்குட்டி. க இன் ரு இக் கு இட்டி கன்றுக்குட்டி. 10. மேலிருந்து கீழ். முட்டாள். முட்டாள் மக்கு. ம இக்கு மக்கு. 8. மேலிருந்து கீழ். குழல் என்றும் டேஸ் சிலர் கூறுவர், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார் என்கிறது பாலமுரளி கிருஷ்ணா பாடிய ஒரு திரைப்பட பாடல் வரி. குழல் என்றும் யாழ் என்றும் சிலர் கூறுவர், என் குரல் கேட்ட பின்னாலே அவர் மாறுவார். யாழ் என்றும் யாழே யா லே இன்று இம் யாழென்றும். 10. இடமிருந்து வலம். டேஸ் பிரதேசத்தின் தலைநகரம் போபால். மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் போபால். ம இ தி ய இப் மத்திய பிரதேசத்தின் தலைநகரம். 6. இடமிருந்து வலம். அரிசிக்கு முந்தைய நிலை. அரிசி எதுலேருந்து வருது? நெல்லிலிருந்து வரும். நெ இல் நெல். 4. மேலிருந்து கீழ். ஒரு மரம் ஆங்கிலத்தில் எல்லாம் ஆல்.
3. மேலிருந்து கீழ். மேலே படிக்க நினைக்கும் அவள் ஆர்வத்துக்கு டேஸ் போடாதே. என்னது போடாதே? தடை போடாதே. த இருக்கு, டை தான் போடணும், தடை. 4. இடமிருந்து வலம். உடல் அழியலாம், இது அழியாது. உடல் அழியலாம், இது அழியாது. இது ஆன்மா. ஆ இன் மா, ஆன்மா அழியாது. 5. மேலிருந்து கீழ். சிறப்பான வாழ்க்கையை வாழும் அவர் அனைவருக்கும் ஒரு முன் டேஸ் முன் மாதிரி. மா தி ரி மாதிரி. 9. இடமிருந்து வலம். ஆதரித்தான் என்பதற்குள் உடுத்திக்கொள். ஆதரித்தான்ங்கிறதுல தரித்தான், இந்த தரி த மட்டும்தான் போடணும், தரி. 9. மேலிருந்து கீழ். 9. மேலிருந்து கீழ். ஒரு வகை ஆட்டம் அழகுனி ஆட்டத்தை குறிக்கவும் இந்த சொல் பயன்படுவது உண்டு. தப்பாட்டம். த இப் ப it time. 11. இடமிருந்து வலம். சில சமூகங்களில் திருமணத்தின் போது மணமகன் தலை டேஸ் கட்டிக்கொள்வது வழக்கம். தலைப்பாகை. பா இருக்கு, கை தான் போடணும், தலைப்பாகை. 6. மேலிருந்து கீழ். சரியான நேரத்தில் பளிச்சென்று கூறும் பதிலை இப்படி கூறுவதுண்டு. சரியான நேரத்தில் பளிச்சென்று கூறும் பதிலை இப்படி கூறு. நெத்தி அடி. நே இத் தி அடி, நெத்தியடி. 14. இடமிருந்து வலம். தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பியவர் ராஜராஜ டேஸ் ராஜராஜ சோழன். சோழ இன் சோழன். 14. மேலிருந்து கீழ். மக்காச் டேஸ் என்பது ஒரு வகை திணை வகை. மக்காச் சோளம். சோ ல இம். 17. மேலிருந்து கீழ். நமக்கு 2, சிவபெருமானுக்கு 3. அது என்னது? நமக்கு 2 கண்ணு, சிவபெருமானுக்கு 3 கண். கண்ணு க இன் கண். 19. இடமிருந்து வலம். காற்று வெளியிடை டேஸ் நிந்தன் காதலை எண்ணிக் கழிக்கின்றேன். காற்று வெளியிடை கண்ணம்மா நிந்தன் காதலை எண்ணிக் கழிக்கின்றேன். கண்ணம்மா க இன் ந இம்மா கண்ணம்மா. 15. இடமிருந்து வலம். இரு கைகளிலும் கோல் வைத்து தட்டியபடி ஆடப்படும் நடனம். கும்மி. கு இம்மி கும்மி. 16. மேலிருந்து கீழ். செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு டேஸ் ரசம் பலனளிக்கும். மிளகு ரசம். மிளகு மிளகு. 15. மேலிருந்து கீழ். டேஸ் குடியை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும். கு இருக்கு, டீ தான் போடணும். குடி. 18. இடமிருந்து வலம். கோழை பேடி. பேடி பேடி. 19, சாரி 18. மேலிருந்து கீழ். ஏதும் அறியாதவர். பேதை. பே தை தான் போடணும். பேதை. மேலிருந்து கீழ். 13. மார்க் டேஸ் என்ற எழுத்தாளர் அமெரிக்காவின் மிகச்சிறந்த நகைச்சுவையாளர் என்று போற்றப்பட்டார். ட்வைன். இட்டு இருக்கு, வை தான் போடணும். ட்வைன். எல்லா கட்டத்தையும் எடுத்துட்டோம், எழுதிட்டோம், செக் பண்ணிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதியாச்சு. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதியாச்சு. இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.